ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு ரீடிங் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் சின்னதாக ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஒரு தற்காலிக பிரிவில் இருக்கீங்க. நீங்களும் உங்கள் பர்சனும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரீடிங் வந்து உங்களுக்கானது தான். யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க, உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன, உங்கள் பர்சனோட கரண்ட் தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த மெசேஜ் இப்போது யூனிவர்ஸ் கிட்டே கேட்கலாம். இப்போ உங்கள் பர்சன் என்ன மனநிலைமையில் இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கார்டு இன்செப்பரபிள் வந்தது, அடுத்து சப்போர்டேஜ், அடுத்து ரிவீல் அப்படின்னு வந்திருக்கு. மூணு கார்டு எடுத்திருக்கோம் இது வரைக்கும். ஸோ அடுத்து என்ன கார்டு வருதுன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, ஒரு ஒரு தற்காலிக பிரிவில் இருக்கீங்கன்னா இந்த ரீடிங் உங்களுக்கு தான். அடுத்து நாலாவது கார்டு மிஸ்டேக்ஸ் வந்திருக்கு, அஞ்சாவது கார்டு ஹேபிட்ஸ்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த கார்ட்ஸை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். உங்கள் பர்சனோட current energy and thoughts towards you என்ன பண்ண போகிறாங்க உங்கள் பர்சன், அடுத்து எதனால் பிரச்சனைகள் வந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே
ஓகே அஞ்சு கார்டு எடுத்திருக்கோம். Inseparable, sabotage, reveal, mistakes, habits. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் நோ கான்டாக்டில் இருந்தாலும் இல்லை சின்னதாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பாஸ் வந்திருந்தாலும் இப்போது உங்கள் பர்சனோட current energy and thoughts towards you என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார்டு இன்செப்பரபிள் வந்திருக்கு. Our love is always there despite the distance அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம காதல் வந்து பிரிக்க முடியாதது, நம்மளோட லவ் எப்போவுமே இருக்கும், நம்ம தூரமாக இருந்தாலும் விலகி இருந்தாலும் நம்மளோட காதல் எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் உங்கள் ப பர்சனும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆன்மீக ரீதியாக ரொம்ப ஆழமாக கனெக்ட் ஆனவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜியை தான் இந்த கார்டு சொல்லுது. நிறைய டிஸ்டன்ஸ் இருந்திருக்கலாம், சண்டைகள் வந்திருக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கலாம். ஆனாலும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமான அந்த சோல் லெவல் கனெக்ஷனுங்கிறது டீப்பாக தான் இருக்குது. அதில் வந்து எந்த ஒரு தடை ஒரு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சோல் லெவல் கனெக்ஷன் அப்படிங்கிறது இந்த கார்டு மூலியமாக தெரியுது. ஓகேவா? ஸோ நம்மளை வந்து எதாலையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறது இந்த கார்டு மூலியமாக உங்கள் பர்சன் சொல்கிறாங்க. அடுத்து சபோட்டேஜ் கார்டு மூலியமாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, I mess up the good things in my life sometimes அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானே என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களெல்லாம் நானே கெடுத்துக்கிறேன் சில சமயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது என்னமே தானாகவே தம் நம்மளோட உறவை கெடுத்துக்கிறது தான் இந்த சப்போட்டேஜ். ஓகேங்களா? இந்த சப்போட்டேஜ் கார்டு மூலியமாக உங்கள் பர்சன் சொல்கிறது என்னென்னா, அவங்க வந்து அவங்களுக்குள்ள பயம் இருக்கலாம், இன்செக்யூரிட்டி, பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் ஏற்பட்ட காயம், வலி, மனவேதனை, உளைச்சல் அதெல்லாம் நினச்சி அதோட காரணமாக இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை இவங்களே ஸ்பாயில் பண்ணிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இது. அந்த மாதிரி தான் உங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கும். இது வந்து எந்த ஒரு இன்டென்ஷன் இல்லாமலேயே நடந்திருக்கும். செல்ஃப் சப்போர்டேஜ் அப்படிங்கிறது, செல்ஃப் சப்போர்டேஜுங்கிறது வந்து பிஹேவியர் ரிலேஷன்ஷிப்பை வந்து அப்படியே ஒரு ரொம்ப ஸ்லோவாக்கிடும். என்னடா இது, இவர் என்ன ஒரு நாள் இப்படி இருக்காரு, ஒரு நாள் அப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு மாதிரி சலிப்படைகிற மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை ரிலேஷன்ஷிப்பாக இது இருக்கும். அந்தளவுக்கு உங்களோட பர்சனோட பிஹேவியர் வந்து உங்களை வந்து ரொம்ப சலிப்படைய செய்யும். அதுதான் அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் உருவாயிருக்கு. அடுத்து பார்த்தோன்னா reveal, I want to tell you the truth அப்படின்னு இருக்காங்க. உண்மையை வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க உங்கள் பர்சன். உங்கள் பர்சன் உங்ககிட்ட உன் நடந்த உண்மையை சொல்ல விரும்புகிறாங்க.
ஏற்கனவே மறைச்சி வச்சுருந்த அவங்களோட எமோஷன்ஸ், ரகசியங்கள், அவங்களோட பிரச்சனைகள், பல உண்மைகள், இது எல்லாத்தையுமே வந்து உங்ககிட்ட வெளி வெளியில் சொல்லணும், உங்ககிட்ட தெரிய தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க மனசில் உங்களை பற்றி என்ன இருக்குது அப்படிங்கிறத உங்ககிட்ட கிளியராக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எனர்ஜியையும் இந்த கார்டு காட்டுது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. இவ்வளோ நாளாக வந்து ஒரு பிரச்சனை, ஒரு இந்த கொஞ்சம் செப்பரேட் ஆகி இருக்கீங்க இல்லையா, இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து இந்த இந்த உண்மைகளெல்லாம் சொல்லும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் வரப்போகுது. இந்த பிரச்சனைக்கான ஒரு க்ளோஷர் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. அடுத்து mistakes, I wish I could right my wrongs. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடந்த காலங்களில் வந்து சில தவறுகள்லாம் பண்ணியிருக்காங்க உங்கள் பர்சன், அதெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தான் பண்ணின தவறுகளை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கம்யூனிகேஷனாக இருக்கலாம், ட்ரஸ்ட் விஷயமா இருக்கலாம், அதாவது நம்பிக்கை தொடர்பான விஷயமா இருக்கலாம், இல்லை டைமிங் தொடர்பான விஷயமா இருக்கலாம், ஏதோ உங்கள் உங்ககிட்ட ஓவர் அட்வான்டேஜ் எடுத்திருந்துருக்கலாம், ஏதோ நிறைய தவறு பண்ணியிருக்காங்க, அது எல்லாத்தையுமே சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த தவறுகளுக்காக வருத்தப்படுறாங்க உங்கள் பர்சன் அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. உங்களோட இருந்தப்போ செஞ்ச அந்த தவறுகளை எல்லாம் திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க உங்கள் பர்சன். இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பர்சன் என்னெல்லாம் தப்பு பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஃபைனல் கார்டு பார்த்தோன்னா habits, I don't know if we will ever change அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இந்த மாறாத பழக்கங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் சொல்லியிருக்காங்க. உங்கள் பர்சன் கிட்ட வந்து சில பழக்கங்கள் வந்து ஒரு டாக்ஸிக் பேட்டர்னில் இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த கார்டு சொல்கிற மெசேஜாக தெரியுது. அதாவது வந்து ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட், மேனிப்புலேட் பண்ணுறது, over thinking, avoidant behaviour, conflict avoider, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அப்படியே உங்களை வந்து அவங்க பின்னாடியே சுற்ற வைக்கிற மாதிரியான ஹேபிட்ஸ்லாம், உங்களை மேனிப்புலேட் பண்ணுற மாதிரியான பல ஹேபிட்ஸ்லாம் இருக்க மாதிரி தெரியுது உங்கள் பர்சன் கிட்ட. ஸோ அதை வந்து அவங்க மாற்றிக்கணும். லவ் இருந்தாலுமே இந்த மாதிரி ஹேபிட்ஸ்லாம் வந்து மாறலை அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஹெல்த்தியாக இருக்காது அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ உங்களோட இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஒரு ஆழமானது, ஒரு ஆன்மீக காதல். ஆனால் பாஸ்ட் மிஸ்டேக்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரிப்பீட்டிங் ஹேபிட்ஸு, இது காரணமாக வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்திருக்கு, ஒரு பிரிவு வந்திருக்கு. இப்போ ஒரு ஒரு பெரிய நிரந்தர பிரிவு, பெரிய பிரிவாக இல்லாமல் ஒரு தற்காலிக பிரிவாக தான் இருக்குது, ஒரு சின்ன பிரிவு தான். ரெண்டு பேருமே இந்த டைமில் உங்கள் ரெண்டு பேர், நீங்கள் அவங்கள பற்றி யோசிக்கிறீங்க, அவங்க உங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரையும் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் பர்சனோட எனர்ஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் அவங்க வந்து விட்டுட்டு போகணும்னு நினைக்கல, உங்கள் கூடவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்களோட அந்த இந்த மே இந்த விஷயம் இருக்குது இல்லைங்களா, தானாகவே எல்லாத்தையும் கெடுத்துக்கிறது, இந்த ஹேபிட்டு, இந்த ஒரு பேட்டர்னை வந்து மாற்றிக்கணும்னு நினைக்கிறாங்க அந்த உங்கள் பர்சன். நம்மளே தான் எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டோம், நல்ல ரிலேஷன்ஷிப்பை கெடுத்துக்கிட்டு இப்போ தனியாக உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஹேபிட்டை மாற்றிக்கிறதுக்கான ஒரு டைம், இந்த செல்ஃப் சபோட்டேஜ் அந்த பேட்டர்னை மாற்றிக்கிறதுக்காக ஒரு டைம் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலிமா தெரியுது. கம்மிங் டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவீல் நடக்க போகுது, ஒரு உண்மை தெரிய வரப்போகுது. அப்போ வந்து அவங்களோட உண்மையான ஃபீலிங்ஸை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலியமாக யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குற மெசேஜாக இருக்குது. அதே நேரத்தில் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற கைடன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து ரொம்ப காமாக இருங்க, ஒரு காம் கம்யூனிகேஷனை மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். பழைய தவறுகளெல்லாம் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம், பழைய பிரச்சனைகள் எல்லாம் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்க வேண்டாம். அதெல்லாம் மன்னிச்சுட்டு அந்த எந்த ஹேபிட்டை வந்து நம்ம விடணும்னு நினைக்கிறோமோ அதை விடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்களுமே உங்களை குத்தி குத்தி காட்டிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி அவர் ஓப்பனாக அவர் வந்து மனசை திறந்து பேசுறது, அவர் ஓப்பன் அப் ஆகுற வரைக்கும் நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது வந்து எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யார் யாரோட சுச்சுவேஷனுக்குலாம் இது ரீசனேட் ஆகுதோ ஃபிக்ஸ் ஆகுதோ எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து இது ரீடிங்ஸை முன்னாடியே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஏர்லியராகவே நம்மளோட நான் போஸ்ட் பண்ணுற ரீடிங்ஸ் எல்லாத்தையுமே, வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு சப்போர்ட் சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும், எனக்கு உங்களோட சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பர் thanks பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். Okay, thank you.